Hello friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மிளகாய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. தேங்காய் சட்னி கூட சைடிஷ்ஷாக இந்த மிளகாய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த ஈஸியான மிளகாய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு காரத்துக்கு வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. நான் ஆறு அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மிளகா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகா நாலு எடுத்திருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் எடுத்திருக்கேங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிக்கிறதுக்கு தாளிக்கிற பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த சட்னிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு உளுத்தம் பருப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது நல்லா கடிப்படும். அதனால் கண்டிப்பாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பத்து அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிளகாய் சட்னிக்கு நம்ம சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கும்போது சட்னிக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா போதுங்க. இப்போ இதை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி அண்டு டேஸ்டியான மிளகாய் சட்னி சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி நான் நல்லா இட்லி கூட சர்வ் பண்ண போகிறேங்க. இந்த மிளகாய் சட்னியோட டேஸ்ட்டுக்கு இன்னும் ரெண்டு இட்லி அதிகமாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரை கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.